இவர் என்ன படத்தில் நடிச்சிருக்கார்? படத்தை நடித்தது அவர், அவருக்கு நடிப்பு தெரியும், டேரக்டருக்கு அதை எப்படி டைரக்ட் பண்ணணும்னு தெரியும். அந்த அரசியல் வசனங்கள் சேர்க்கலாம்னாலும் அதுக்கு ஓகே சொல்லி இல்லை ஆமான்னு சொல்கிறது அவர். ஸோ இந்த இடத்துல அது கூட தவறு ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக ஆதவ் அர்ஜுனா வந்து இல்லை இல்லை அது அரசியலுக்காக நான் சொல்கிறேன், ஏன்னா அடுத்த அரசியல் பிரவேசனால இந்த படத்தில் எதுவும் மிஸ்டேக் வந்துடக்கூடாதுன்னு தலையிடாதீர்கள். அவரும் பார்த்துட்டு தானே இருப்பார் ஹெச் வினோதும், அவரும் தளபதி கூட ட்ராவல் பண்ணிட்டு தானே இருக்காரு, பிரச்சாரத்துக்கு போகும்போதெல்லாம் கூட வராருல்ல, பார்க்குறாருல்ல, அவருக்கு தெரியல எதை வைக்கலாம் எதை வைக்கக்கூடாதுன்னு. அதான் ஷூட்லாம் பண்ணியிருக்காங்களே பொதுமக்கள்லாம் வச்சு, அந்த கூட்டத்தையே லைவாலாம் ஷூட் பண்ணியிருக்காங்களே, அந்த ஃபுட்டேஜே யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அவருக்கு தெரியும்ல, அவருடைய பொறுப்பில் விடுங்க. அப்புறம் மறுபடியும் போய் நான் போய் தலையிட்டு நான் அதை பார்ப்பேன், அவர் அரசியலுக்கு வராரு, அதில் அந்த டயலாக் கரெக்டாக இருக்கா இல்லையா அதெல்லாம் நான் பார்க்கணும், ஏன் தேவையில்லாதது? ஐயா தளபதி விஜய் அவரே சொல்லிட்டார் கடைசி படம், தயவு செய்து அவருடைய கடைசி படத்தை படமாக இருக்க விடுங்க. ரசிகர்கள் அவ்வளோ கொண்டாட தயாராக இருக்கிறாங்க. அது படமாகவே இருக்கட்டும், அது படமாக இருக்கட்டும், அது அரசியல் வசனங்கள் இருக்கட்டும், அது அவருடைய ரசிகர்களை சந்தோஷப்படுத்தட்டும். அதை போய் நொய்யி நொய்யின்னு ஏன் போய் உள்ளே பூந்து நீங்கள்லாம் நாலு பேர் பார்த்து இதை வைங்க அதை வைக்காதீங்கன்னு நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க? H Vinoth super talent director.